3 வருஷமா போடாத கூட்டமா சார் இனிமேல் போட்டு இதை பண்ணிட போறீங்க.
சார் 3 வருஷம் நீங்கள் போட்டு பிரயோஜனம் இல்லை சார். இப்போ போடுறது தான் சார் பிரயோஜனம். இப்போ நீங்கள் போட்டால் தான் 2026 களத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி வரும்.
எடப்பாடி இறங்கி வருவாரான்னு பார்க்கலான்றீங்க.
எடப்பாடி இறங்கி தானே வரணும். இப்போ இந்த ராஜ்யசபா எம்பிக்கே ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா அன்னைக்கு கோகுலேந்திரா நீங்கள் இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா
இல்லை, அதிமுக ஒரு பிரச்சனை விடுங்க, ஓபிஎஸ் பிரச்சனை பண்ணுவாரா மாட்டாரா? பண்ற மாதிரி தெரியல ஒன்றும்
கண்டிப்பாக பிரச்சனை பண்ணி ஆகணுமே. இதில் அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அதாவது இது ஒரு எம்பியை நீங்கள் விட்டே ஆகணும், 2 எம்பிகளை நியமிச்சே ஆகணுங்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
பண்ணணுன்றீங்க. 2 பேரும் அறிவிங்கன்றீங்க.
அறிவிக்கணும். இதை அறிவித்து அண்ணன் களத்தில் நிற்கணும். ஒருங்கிணைப்பாளர் ஏன்னு கேட்டால் தேர்தல் ஆணையத்தில் கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் 2026 வரைக்கும் இருக்குது. நீதிபதி ஜெயச்சந்திரன் சார் தீர்ப்பில் அவர் கேட்டிருக்காரு, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது காலாவதி ஆகிவிட்டதான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அஃபிடவிட்டு காலாவதி ஆகவில்லைன்னு கொடுத்துருக்காரு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்டது இடைக்கால பொதுச் செயலாளர். இதுக்கு பேரில் எந்த இன்ட்ரி பெட்டிஷனும் போகலை, எந்த வழக்கு இதுவரைக்கும் தொடரல, பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுச் செயலாளர் செல்லுங்கிறது நம்ம பைலால கிடையாது. இதை முன்னிலைப்படுத்துங்க.
சரி, ஒருவேளை பாஜக வந்து ஓபிஎஸ் அமைதியா இருங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா,
அதாவது திரும்பி நீங்கள் அதே வளத்துக்கு தான் வரீங்க. இந்த தடவை பாஜக பேச்சை கேட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களை போன்ற தொண்டர்களை பலியாடாக்க மாட்டாருங்கிறத நாங்கள் நினைக்கிறோம்.
அமைதியா இருந்தால்.